Jyothi Peedam நமக, ஓம் Jyothi Peedam நமக. Jyothi Peedam நமக, ஓம் Jyothi Peedam நமக.
நமஸ்தே. நம்ம ஜோதிபீடத்தின் சார்பாக நாம் இன்றைக்கி பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிர்ஷ்டம் தரும் மந்திரங்களுடைய சக்கரங்களுடைய விஷயங்களில் நாம் இன்றைக்கி சரஸ்வதி சக்கரம் அப்படின்ற ஒரு சக்கரத்தை வந்து பார்க்க போகிறோம். இந்த சக்கரத்துடைய பலன் என்ன, இதனுடைய பயன் என்ன அப்படின்னா, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், பதிப்பாளர்கள், புத்தக விற்பனையாளர்கள், இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, கவிதை எழுதுகிறவங்க, இந்த எழுத்தையே நம்பி வந்து இருக்கிறவங்க, படிப்பை நம்பி இருக்கிறவங்க, படிப்பை நல்லா வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க, படிப்பையே படிப்பையே நம்பி தன் வாழ்க்கையை, இப்போ எம்பிஏ படிக்கிறேன், படிச்சுட்டு வேலைக்கு போனால் தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறாங்களே, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சக்கரத்தை என்ன பண்ணணும்னா, செப்பு தகட்டில் எழுதிக்கணும். வச்சுக்கிட்டு தினமும் பூஜை போகணும், பூஜை செய்யணும். செஞ்சு இந்த எக்ஸாம் எழுத போகும்போதெல்லாம் இது வந்து பூஜை பண்ணிட்டு போகணும். அதே மாதிரி இன்டர்வியூஸ் போகும்போதெல்லாம் பூஜை பண்ணிட்டு போகணும். நல்ல வேலை கிடைக்கணுன்றதுக்காக தேடிட்டு போகும்போதெல்லாம் இதை பற்றி பூஜை பண்ணிட்டு போகணும். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த சக்கரம் பாருங்கள், இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கு பாருங்கள், இந்த சக்கரம் தான். இந்த சக்கரத்துக்கு செப்பு தகட்டில் எழுதி வச்சுக்கிட்டு இது பூஜை செய்கிற முறை, பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, பால், பழம், அவல் கடலை, சுண்டல், பன்னீர், இளநீர், பானகம், தேங்காய், மலர்கள், ஒரு ஐந்து வகையான பூவு, வெத்தலை பாக்கு. பூஜை செய்யும் முறைன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எழுந்து, அதாவது பிரம்ம முகூர்த்தம், ஒரு மூன்றரை மணிக்கு மேலே ஒரு அஞ்சரை மணிக்குள்ளே, அதுதான் பிரம்ம முகூர்த்தம். அதிகாலை எழுந்து சுத்தமாக குளித்து புதுசான துணியை போட்டுக்கணும். அதாவது எப்படின்னா, அந்த துணி துணியை போட்டு நான் இதுக்கு முன்னாடி எந்த தப்பும் பண்ணல, சுத்தமாக இருக்குன்னு நினைக்கிறீங்கள, அந்த மாதிரி துணியை போட்டுக்கிட்டு கிழக்கு முகமாக உக்காந்து ஒரு இடத்துல வந்து மூழ்கி கோலம் போட்டு அங்கே ஒரு டம்ளரை வச்சுட்டு அதில் வந்து சுத்தமான தண்ணியை வந்து ஊற்றி நிரப்பிக்கணும். ஒரு டம்ளர் வச்சு அந்த ஒரு இடத்துல மெழுகி கோலம் போட்டிங்களே, அதுக்கப்புறம் ஒரு டம்ளரு டம்ளரில் வந்து சுத்தமான தண்ணி ஃபுல்லாக நிரப்பிக்கணும். டம்ளருக்கு மேலே என்ன பண்ணணும், குறுக்காக மூணு வந்து மூணு செம்பு கம்பிகள் வைக்கணும். டம்ளருக்கு மேலே தண்ணி இருக்கிற ஊற்றிருக்கிற கம்பி டம்ளரில் மூணு செம்பு கம்பி குறுக்காக வச்சிடணும். வச்சுட்டு இந்த சக்கரத்தை வந்து அது மேலே வச்சிடணும். இந்த தகடு இருக்கு இல்லைங்களா, அந்த தகடு வந்து அது மேலே வச்சிடணும். வச்சுக்கிட்டு இதை சுற்றி வந்து பூ தூவிக்கணும். அந்த அஞ்சு வகையான பூ சொன்னோம் இல்லைங்களா, அந்த பூ தூவிக்கணும். தூவிட்டு சக்கரத்துக்கு முன்னாடி பால், பழம், அவல் கடலை, சுண்டல், பன்னீர், இளநீர், பானகம், தேங்காய் இதெல்லாம் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் ஒரு வாழை இலையில பக்கத்து படைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் சாம்பிராணி காமிச்சிருங்க, தீபதூபம் காமிச்சிருங்க, தேங்காய் உடச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த மூல மந்திரத்தை படிங்க. மூல மந்திரத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி, ஜபிக்கிறதுக்கு முன்னாடி மனசை ஒருநிலைப்படுத்தி அஞ்சு நிமிஷம் சாந்தமாக உக்காந்து இதை படிக்கணும். இந்த மந்திரத்தை முந்நூற்றி முப்பத்தி மூணு தடவை படிக்கணும். அதாவது படித்து முடித்த உடனே அந்த சக்கரத்தை தொட்டு கையில் தொட்டு கும்பிட்டுக்கணும். இதெல்லாம் பண்ணதான் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் படிப்பினால் ஏற்படக்கூடிய அனைத்து வெற்றிகளும் உடனுக்குடன் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த manthiram என்னன்னு பார்க்கலாம்.
வெண்தாமரையில் வீற்றிருப்பவளே சரணம் சரணம். நான் முகனுக்கு தேவியாய் இருப்பவளே சரணம் சரணம். என் குறையறிந்து தீர்த்து வைப்பாய் சரணம் சரணம். உன் கடாட்சம் என் மீதே சரணம் சரணம் சுவாகா. இதுதான் முந்நூற்றி முப்பத்தி மூணு தடவை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் பண்ணுங்கள். பெண்களாக இருந்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் பண்ணுங்கள். இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஒரு நாள் ரெண்டு தடவை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான படிப்புகளில் தேவையான வெற்றிகள் அனைத்தும் மிக விரைவில் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா படிப்பை நம்பியே வாழ்க்கை இருக்கிறவங்க, படிப்பை நம்பியே வாழ போகிறவங்க, எக்ஸாமில் எவ்வளோ தடவை எழுதி ஃபெயில் ஆகிட்டே இருக்கோங்க, விஓ எக்ஸாம் எழுதுனா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனா ஃபெயில் ஆகிட்டே இருக்கேங்க, நல்லா தான் படிக்கிறேங்க அப்படின்றவங்களுக்குலாம் ரொம்ப சக்கரம், இந்த சக்கரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான மாந்திரிக ரீதியான சித்தர்கள் வழியிலான டிப்ஸை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.
Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.